தலைவரை ராணி வாய்க்கால் சந்து. ஓகே ஓகே. அப்புறம் அது என்ன அப்படி யாரு? ராமர் மடம் சந்து. அங்கே கிருஷ்ணர் மடம் பார்த்தோம் இல்லையா, இங்க ராமர் மடம். இப்போ எய்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா மேலக்காரன். மேலக்காரன்னா எவ்ரிபடி நோஸ், தமிழ் வாசிக்கக்கூடியவங்க.
எப்படின்னா மொரப்பூர்ல கிட்டத்தட்ட அதை ஒட்டி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாரும் வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாம், ஆனால் எல்லாம் தெலுங்குல தான்.
கணேசர் கோட்டைங்கிறதா இதோட பழைய பேர். கணேசர் கோட்டைங்கிறது மருவி மருவி கன்சார் கோட்டைன்னு பேர் வந்துருச்சு.
கணேசருங்கிறவர்.
கணேசர் கோட்டை அப்படிங்கிறது மருவி கன்சார் கோட்டை அப்படின்னு மாறி போயிடுச்சு. இது ராஜகோபால சுவாமி கோயில்,
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
வடக்கு வீதி.
வடக்கு வீதி. எந்த ஸ்ட்ரீட் இது?
வடக்கு வீதி.
வடக்கு வீதி வெஸ்ட். இது வந்து north main Street.
North main street. North main street. இதே தான் மன்னார்குடி கோயிலோடைய ஒரு ரெப்ளிகா மாதிரின்னு சொல்லலாம். மராட்டிய மன்னர்கள் அவங்க வந்து ராஜகோபாலன் மேலே அதிகமான பற்று இருந்ததுனால மன்னார்குடியில் ஒரு பெரிய கோயில் ஒன்று கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி அவர் தஞ்சாவூர்லேயும் வேணும்னு சொல்லி கட்டினதான் இந்த ராஜகோபால சுவாமி ஒரு பெரிய கோவில். உள்ளுக்க போனீங்கன்னா ஏகப்பட்ட காளி சிலைகள் அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து ரொம்ப பயப்பட்டாங்களாம் இந்த பகுதிக்குள்ளே வர்றதுக்கே மக்கள் வந்து அவ்வளோ பயந்துருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, உள்ளே இருக்கக்கூடிய சிலைகளை வந்து பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கும். நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கனாலுமே உக்கரமான ஒரு தோற்றத்தில் இருக்கக்கூடிய பல காளி சிலைகளை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ரிலீஜியஸ் வாக் வரும்போது இந்த கோயிலுக்கு வருவோம். வரும்போது நாங்கள் உள்ள அந்த இதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். அப்போ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்க்கும்போதே இப்போல்லாம் ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணி அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ பார்க்கும்போதே ஒரு மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். அப்போ அந்த காலத்தில் அங்கங்கே காடுகளுக்குள்ள அது கடந்துருந்துச்சுன்னா மக்கள் எப்படி வந்திருப்பாங்க பார்த்துருப்பாங்கன்னு பார்த்தாலே அதை நினைக்கும் போதே நம்மளுக்கு உண்மையிலேயே ரொம்ப சிலிர்க்கக்கூடிய மாதிரி. ஸோ இதுதான் இந்த பகுதியோடது. இப்போ இது இந்த சைடை பற்றி சார் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
இது என்ன ஸ்ட்ரீட்? இது என்ன ஸ்ட்ரீட் தெரியுமா பேரு?
ஐயங்கடத்து.
ஐயங்கடை தெரு. அப்படி இல்லைன்னா எல்லையம்மன் கோயில் தெரு.
எல்லையம்மன்.
எல்லையம்மன் கோவில் தெரு,
இது வந்து மானோஜியப்பா வீதி.
மானோஜியப்பா.
ஸோ these two lanes, அதாவது இந்த அந்த ஸ்மால் லேன்ஸ்ல இது ஒரு பிக் லேன், அவ்வளவுதான். இந்த ரெண்டு பிக் லேன் வந்து ஃபார் மார்க்கெட் பர்பஸ், இது வந்து ஃபார் மார்க்கெட் பர்பஸ். இது வந்து பேலஸுடைய டைரக்ட் பேக் சைடு. ஸோ அந்த அசஸ் அதோட அவங்களுக்கு ரிலேட்டடா உள்ளவங்க எல்லாம் இதுல இருப்பாங்க. அதாவது அவங்களோட க்ளோஸ் அசோசியேட்டா இருக்கிறவங்க எல்லாம் இந்த மானோஜியப்பா வீதியிலையும், வேற பிசினஸ் என்டையரா வந்து இந்த ஐயங்கடை தெருன்னு சொல்லக்கூடிய இந்த தெருவுல தான் வந்து டோட்டல். அது வந்து என்ன டைப் ஆஃப் வெஜிடபிள் மார்க்கெட்டா இருக்கலாம், ஸ்பைஸ் மார்க்கெட்டா இருக்கலாம், எல்லாம் இந்த ரோட்ல போனீங்கன்னா எல்லா மார்க்கெட்டுமே இதுல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுதான் வந்து சாரி இந்த ஸ்ட்ரீட்ல மானோஜியப்பா வீதியில தான் எல்லாமே அது இருக்கு.
மானோஜியப்பா
ஸோ இந்த ஐயங்கடை, இது மானோஜியப்பா தான் சார் ஐயங்கடை தெரு. இதுதான் ஐயங்கடை தெரு. மாத்திட்டு எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட் தான் இது. ஸோ இந்த ஐயங்கடை தெருவில் தான் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து கனெக்டிங் பீஸ். இது எல்லாமே அந்த மார்க்கெட் நம்ம சொன்ன மாதிரி அந்த பிரிண்ட் ஸ்ட்ரீட் எல்லாமே இதுல வந்து கனெக்ட் ஆயிடும். ஸோ ஆல் பிசினஸ் கம்யூனிட்டி ஃபுல்லா இது இருக்கும். இன்னும் ஒரே ஒரு இந்த செட்டில்மெண்ட்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எப்படின்னாக்க, இந்த டோட்டல் ஃபோர்டிஃபிகேஷன்ல நம்ம எங்க இருக்கோம்?
வடக்க.
நார்த் சைட்ல இருக்கும். ஸோ இந்த செட்டில்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இது வந்து ஃபேசிங் the total கோட்டைக்கு ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் தான். எந்த பக்கம்?
வடக்கு
ஈஸ்ட் சைடு தான். கீழே வாசல் மட்டும்தான். இந்த ஒன்டையர் கோட்டைக்கும் கீழே கீழே
இல்லை,
ரைட் சைடு.
கீழே வாசல் தான். அங்கதான் உங்களுக்கு இந்த ராஜகோபால சாமி கெனான் இருக்கு, அந்த பீரங்கி இருக்கு. இந்த protect the total surface. வேற வடக்கு வாசல் இருக்கு, அது உள்ளதான் நம்ம போவோம். அது ஒன்லி ஃபார் கிரிமேஷன் யார்டுக்கு போறதுக்கு மட்டும்தான். அந்த இதுக்கு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வடக்கு வாசல் இதுக்குள்ள போனீங்கன்னா, நேரா போனீங்கன்னாக்க எங்க போவோம்? கிரிமேஷன் ராஜா கோரின்னு சொல்றோம், அங்க போறது அதுக்கு மட்டும் தான் அந்த என்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ராஜகோரிங்கிற இடத்துக்கு போவோம்.
பாக்கி எந்த என்ட்ரன்ஸுமே இருக்காது. இது ஒரு ப்ரொடெக்டிவ் என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் இருந்திருக்கு, வெஸ்ட் மெயின் சைட்ல இருந்திருக்கு. அது ஒரு ஜிக்ஸாக் அரேஞ்ச்மெண்டோட அந்த கோட்டையோட அமைப்பு. சோ இதுல எப்படி செட்டில்மெண்ட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்ட் மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க அத்தனை பேருமே யாரும் சொல்ல வாரியர். வேற சவுத் மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க கூடிய எல்லாருமே பிசினஸ் கம்யூனிட்டி. வெஸ்ட் மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க எல்லாருமே யாரு? அப்ப இருக்க. அப்ப நார்த்ல யாரு இருப்பா? லேபர் சொல்லுவாங்களே, அந்த 4 வர்ண சிஸ்டம் சொல்றாங்க இல்லையா, அந்த settlement still exist in Thanjavur. அதனால சொல்லுங்க, அதாவது வைசியாஸ், சூத்ரா,
மராட்டியர்கள் காலத்துல பிராமணர், அது அரசர், அந்தணர், வணிக வேளாளர்னு தமிழ்லையும், பிராமணர், வைசிய, சத்திர, சூத்திரன்னு சான்ஸ்கிரிட்லையும் அதை பத்தி சொல்லுவாங்க. இந்த 4 வகையான மக்கள் குடியிருப்பு வந்து இன்னைக்கும் தஞ்சாவூர்ல பார்க்க முடியுது. இது ஏன் நம்ம இப்பவும் பார்க்க முடியுது அப்படின்னாக்கா, மராட்டியர்கள் காலத்துல அது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அது நாயக்கர்கள் காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து மராட்டியர்கள் அதை அப்படியே பின்பற்றுறதுனால அந்த செட்டில்மெண்ட்ஸ் அப்படியே இருந்துகிட்டு இருந்தது. அண்ட் இதுல இன்னொரு ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, சார் சொன்ன மாதிரி கீழ வாசல் மட்டும்தான் இங்கே இருந்தது. அண்ட் ஏற்கனவே சொல்லும்போது வடக்கு வாசலும் ஒரு வாசல் இருக்கிறது ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயம். குடவாயில் பாலசுப்ரமணியன் ஐயா வந்து அவங்களுடைய புத்தகத்துல அது ஒரு இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன்னாக்கா தஞ்சாவூரை வந்து மராட்டியர்கள் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம், நாயக்கர்கள்ட்ட இருந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் வடக்கு வாசல் வழியா தான் வந்து அவங்க அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து அலை டர்வாசா அப்படின்னு அதுக்கு பேரே மாத்திருப்பாங்க. டர்வாசா, வாசானா வாசல்னு அர்த்தம், டர்வாசானா நுழைவாயில்னு அர்த்தம். அலை டர்வாசாங்கிறது வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நுழைவாயிலோடைய பேரா வந்து மராட்டியர்கள் அவங்களுடைய கொடியை கொண்டு வந்து வச்சு நட்டு போவாங்க. அண்ட் அதே மாதிரி மானோஜியப்பாங்கிறவரும் மராட்டிய படை தளபதியில ஒரு முக்கியமான ஒரு ஆள், மானோஜியப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தளபதி. ஸோ இதுதான் அந்த பகுதியோடைய பேர் காரணங்கள் வந்து இப்படிதான் வந்தது. வேற இதுல எதுவும் இருக்கா? அங்க இருக்கு பாத்தீங்களா லாடக்கார சந்து. இந்த குதிரை லாடம்னு சொல்றோம்ல, குதிரைகளுக்கான லாடங்கள் அடிக்கிறது, அந்த மக்கள் வாழ்ந்த பகுதியை வந்து அந்த லாடக்கார சந்துங்கிறது அவங்களுடைய செட்டில்மெண்ட். ஸோ தெருக்கள் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு பேரா மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும், மிக்சர் ஆஃப் பீப்புள் அவங்களோட ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் சரி, அவங்களுடைய கம்யூனல் ரீதியாகவும் சரி, இல்லை ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டாகவும் சரி, இல்லை அங்கே இருக்கக்கூடிய topography, natural tank, water tank, temple, இப்படி எல்லாத்த சார்ந்து தான் ஒரு பேர் இருக்கு. அதில் ஒரு முக்கியமான சந்து வந்து அந்த லாடக்கார சந்து. இன்னைக்கு லாடம்லாம் யாரும் பெருசாக பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. லாடம் பார்த்துருக்கீங்களா? லாடம்னா என்னது? காலில் ஹார்ஸ் ஷூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஹார்ஸ் ஷூ அப்படி எடுத்துட்டு இரும்பை போட்டு வச்சு நல்லா சூடாக அதை காய்ச்சி அதை அப்படியே காலோட சேர்த்து நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே பார்த்தோம் அப்படின்னாக்கா குதிரைக்கு வந்து அதான் காலுடைய வலிமையை கொடுக்கறதுக்கு அதான் செய்யறது. நகம் வந்து நம்மளுக்கு முன்ன பின்ன வளர்ந்து எதுலையாவது போய் இடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி இந்த குதிரைகளுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் அதை ஃப்ளைட்டாக ஒரே சர்ஃபேஸில் அதை அறுத்துட்டு நமக்கு நகம் வெட்டுற மாதிரி அதோடைய பாதத்தில் உள்ள நகத்தை வெட்டிட்டு அதில் வைக்கிறாங்க. நகம் வெட்டும் போது நமக்கு எப்படி வலிக்காதோ அதே மாதிரி தான் அதுவும்.
கொத்தவால்
கேக்குதா? அதாவது தஞ்சாவூருடைய அரண்மனை இருக்கு இல்லையா, அரண்மனைக்கான கோட்டைக்கான காவலர்கள் இருப்பாங்கல்ல, அதுல உள்ள உயர் காவல் அதிகாரிக்கான பேரு கொத்தவால் அப்படின்னு, அதோட பதவியுடைய பேரு கொத்தவால் அப்படின்னு.
கோட்டை காவலர்.
இந்த கொத்தவால் அப்படிங்கிறத வந்து என்னன்னா, அவங்க சில நேரத்தில் ஜுடிஷியல் ஆஸ்பெக்ட்ஸாகவும் அவங்க ரோல் ப்ளே பண்ணுவாங்க. சில நேரங்களில் வந்து முக்கியமான தீர்ப்புகள் வந்து மன்னர் அளவுக்கு கொண்டு போக மாட்டாங்க. சின்ன சின்ன பக்கங்களில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பஞ்சாயத்து விஷயங்கள் எல்லாத்தையுமே யார் டீல் பண்ணுவான்னு கேட்டால் இந்த கொத்தவால் அப்படிங்கிறவங்க டீல் பண்ணுவாங்க. அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு கொத்தவால் சாவடி அப்படின்னு பேரு. இது வந்து சென்னையிலையும் ஒன்று பிரிட்டிஷ் பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த முறை வந்து பின்பற்றப்பட்டுச்சு. பிரிட்டிஷ்க்கு முன்னாடி அந்த பகுதியோடைய பேரில் இருக்கும். புதுக்கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கொத்தவால் சாவடி புதுக்கோட்டையில எங்கெங்கெல்லாம் பிரிட்டிஷோட இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கோ, தமிழ்நாட்டில் சென்னை, அதே மாதிரி இங்கே தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாதிரியான பகுதிகளில் அந்த கொத்தவால் சாவடி அப்படிங்கிறது இருக்கும். சாவடி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். அது எல்லாரும் கூடக்கூடிய கேதரிங்கான ஒரு தங்கிட்டு போகக்கூடிய ஒரு இடம் மாதிரியாவோ ஒரு வீடு மாதிரியாவோ நம்ம அதை எடுத்துக்கலாம். பாட்டு கூட வருமே, கொத்தவால் சாவடி லேடி கோயம்பேடு அப்படின்னு ஒரு பாட்டு கூட படத்தில் கூட வரும். ஸோ அது மாதிரி நம்ம தஞ்சாவூருடைய கொத்தவால் சாவடி இந்த சந்து தான். இந்த சந்து
நம்ம இருக்கிறது இப்போ எந்த இடத்துல இருக்கோம்? டக்குன்னு இவ்வளோதான் நம்ம ஒரு மேப்பிங்கோட வரணும். எந்த இடம் அது? வடக்கு வீதி. இது வடக்கு அலங்கம்.
அலங்கம்,
அப்படி அங்கே மேல அலங்கம் பார்த்துட்டு மேலே வீதி வந்தோம் இல்லையா? இப்போ வடக்கு வீதி பார்த்துட்டு இப்போ வடக்கு அலங்கத்துக்கு வந்திருக்கோம். வடக்கு வாசலுங்கிறது அந்த போட்டு நம்ம அங்கே போகல, அந்த ஏரியாவில் தான் அங்கே வடக்கு வாசல். அதுக்கு இருந்தா பின்னாடி போனால் ராஜா கோரி அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த இதுக்கு எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ அங்கே சொல்லும்போது சொன்னேன் இல்லையா, இந்த செட்டில்மெண்ட் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா, அதாவது சூத்ராஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த ஸ்டில் அவங்க தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கார்பரேஷனில் சிவேஜ் ஒர்க்கை பார்க்குறாங்க பாருங்க, எல்லாருமே இந்த கம்யூனிட்டி இங்கேருந்து தான் போகிறோம். இப்போவும் ஸ்டில் now அவங்க எல்லாருமே வசிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி அந்த ஆர்ட்ல வந்து நம்ம பரதநாட்டியம் பார்த்தீங்கன்னா மேலே வீதியில் மியூசிஷியன் நம்ம சொன்னோம் அங்க இருக்காங்க அப்படின்னு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோக் ஆர்ட்ஸ் ஃபுல்லாக அவங்க எல்லாம் இப்போ அதில் பேர் அதில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் என்ன நான் சொன்னேன். இங்கே ஒரு தெரு இருக்காங்க, மேலக்கார தெரு சொன்னேன். இங்க என்ன தெரு? கொந்தலக்கார. கொந்தலங்கிற ஒரு instrument which has been beat for the பொய்க்கால் குதிரைக்கு அடிக்கக்கூடிய ஒரு பீட்டு.
கொந்தாளம்.
அந்த பீட்டுக்கு உண்டான ஸ்ட்ரீட்டு, அதே மாதிரி அதுக்குண்டான ஆர்டிசான்ஸ் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே இது பின்னாடி இருக்கு. இதுக்கு பின்னாடி மோட்டை ஒட்டி இது எல்லாமே இந்த செட்டில்மெண்ட் ஃபுல்லாவே இங்கே இருக்கு. இப்போ இந்த நம்ம சார் சொன்ன மாதிரி அந்த சரபோஜி இன்வேஷன், இது மராட்டிஸ் இன்வேஷன் வருது. அதாவது உங்களுக்கு யாருக்கு மராட்டிஸ் யாருக்கு ஹெல்ப்புக்கு வராங்க? யாரோட ஹெல்ப்புக்கு? நாயக்குடைய ஹெல்ப். நாயக்கு தஞ்சை நாயக். தஞ்சை நாயக் யார்கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு? பிஜப்பூர் சுல்தான்கிட்ட கேட்கிறாரு. பிஜப்பூர் சுல்தான்கிட்ட கேட்கிறாரு. அவங்க தான் வந்து ஒரு டீமு. அதே மாதிரி அவங்க தான் வந்து இவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க அப்போ பெங்களூர்ல செட்டில் ஆயிருந்திருக்காங்க. ஒரு டீம் யாரு? வெங்கோஜியில் அவங்களுடைய டீம். அவங்கள அசம்பிள் பண்ணி இவங்களோட வந்து என்ட்ரி ஆகிறது தான் இந்த பாயிண்ட். அதான் நீங்க சொல்ல வந்தீங்க.
ஆமாம், அதான் அந்த வடக்கு வாசல்.
நார்த் வடக்குல வந்து அவங்க உள்ள வர்றாங்க. வந்து இந்த இதோட இதாகும். அப்படி வரும்பொழுது இவங்க வந்து ஒரு இந்த இது வந்து படே ஹுசைன் அல்லா கோயில்னு சொல்றோம். இது படே ஹுசைன் அல்லா லேன்னு சொல்லுவோம். இப்போ இவரு வந்து ஒரு சீப்டன் மாதிரி. எதுக்கு? அந்த பிஜாப்பூர் சுல்தானுடைய இதில் அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. அவங்க ஆசீர்வதிச்சு அவங்க போர் புரியறதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்றது இவங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. அவங்க வந்து ஒரு டைப் ஆஃப் ஒரு ரிலீஜியஸ் இது இந்த பாஞ்சான்னு சொல்லுவாங்க. அது எனக்கு டீட்டெயில் அவ்வளோவா தெரியல. ஸோ அந்த பாஞ்சாங்கிற இதை வச்சு அவங்க பிளெஸிங்ஸ் போக்குவரத்து இதெல்லாம் பண்றாங்க. இதே மாதிரி ஒரு 10 5 இதாக இருக்கும்.
இப்படி அஞ்சு அஞ்சு விரல் இருக்குல்ல, இப்படி இப்படி அஞ்சு விரல் மாதிரி இப்படி பிரிஞ்ச மாதிரி இருக்கும். அதான் பாஞ்சான் அப்படின்னு சொல்கிறது.
அதை பாஞ்சாங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க பேலஸில் வச்சிருந்து அதை வந்து ஒரு மொகரம் போகிறப்போ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் அதை கொண்டு வந்து இங்கே எல்லாம் ஒர்ஷிப் பண்ணக்கூடிய இந்த பேட்டர்ன். அதாவது இந்த ஸ்டில் வந்து இந்த ஹிந்துயிசமும் ரிலீஜியஸ்லி வந்து ரொம்ப வந்து ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய இடம் நமக்கு. அதுவே ஃபெஸ்டிவல்ஸும் இங்கே வந்து ரொம்ப ரெகுலராக வந்து அது முஸ்லீம் ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும். இப்போ அதே வந்து வேதநாயக சாஸ்திரி அவர் அந்த சைடு, அதாவது நம்ம மானம்பிச்சாவடின்னு சொல்லும்போது அங்கே உள்ள கிறிஸ்டின்ஸ் அங்கே உள்ள ஃபெஸ்டிவல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி முஸ்லீம் ஃபெஸ்டிவல் எல்லாமே பேலஸை மையப்படுத்தி தான் இருக்கும்.
கிறிஸ்டின்ஸ்
பேலஸோட சேர்ந்து தான் செய்வாங்க. அதே மாதிரி ஹிந்து ஃபெஸ்டிவல்ஸ் இப்போ காளி ஆட்டம் வருது, அதே மாதிரி காவடி வருது, அது எல்லாமே பேலஸ்ல போய் அந்த அரண்மனையில போய் அந்த அரண்மனையில பார்க்கறதுக்குன்னே ஒரு கட்டடம். அதெல்லாம் வந்து நம்ம அந்த பேலஸ் வாக்கில் பார்ப்போம். அது வந்து இந்த மாதிரியான ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு ஈஸ்ட் ஸ்ட்ரீட்ல நடக்கும். அதை வந்து family members of the royal family பார்க்கறதுக்கு உண்டான இடமும் இருக்கு. அதனுடைய டீட்டெயில்ஸ் அதை அப்புறம் பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த connection between the Sultan and the Marathas and Nayaks. அந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி வந்தோடனே இந்த செட்டில்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 10-15 இடத்துல வந்து இந்த மாதிரியான இது வந்து இது கிடையாது, மாஸ்க் கிடையாது, தர்கா கிடையாது.
தர்கா கிடையாது,
இது வந்து ஒரு வே ஆஃப் அவங்க என்ன சொல்றது. அதே மாதிரி அடக்கம் பண்ண இடமும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது, அதுவும் கிடையாது.
அதான் தர்கா, அதான் தர்கா.
அது மாதிரி இது வந்து ஒரு அதுக்கெல்லாம் இல்லாமல் ஒரு ரிலீஜியஸ் எப்படி மடம் மாதிரி அது மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இந்த கண்டிராஜா இது சாரி படே ஹுசைன் அல்லா.
ஒரு வழிபாடு இடம் மாதிரி. ஆமாம், இல்லை படே ஹுசேன்.
ஓகேவா? ஸோ இது அந்த லேண்டில் போனோம்னா நேரம் என்ன வரணும், இங்கேருந்து போனால் என்ன வரணும், அரண்மனை.
இந்த பேர்கள் பார்த்தீங்களா, பெத்த பெருமாள்னு பார்த்தோம், பெத்தனாலும் பெரிய, படே ஹுசேன்ல படேனாலும் பெரிய. இது வந்து உருதுல, அது வந்து பெத்தங்கிறது தெலுங்குல, அது வந்து பெரிய அப்படிங்கிறது. ஸோ பலதரப்பட்ட மொழிவாழ் மக்களும் இந்த தஞ்சாவூர் கோட்டைக்குள்ள அங்கங்கே குடியிருந்திருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இங்க பாருங்க, படே ஹுசைன் அல்லா கோயில் சந்து.
நமக்கு எல்லாமே கோயில் தான். கிறிஸ்டின்ஸ் இருந்தாங்கன்னா மாதா கோயில், முஸ்லீம்ஸ் இருந்தாங்கன்னா அல்லாஹ் கோயில், பொதுவாக வந்து சிவன் கோயில், பெருமாள் கோயில். அக்கா சந்து பார்த்தோம்ல, அதே மாதிரி இந்திராணி அக்கா சந்து பாருங்க. அங்கே நம்ம பார்த்த மாதிரி ராணி அக்கா சந்து மாதிரி இது இந்திராணி அக்கா. அக்காக்கள்லாம் யாரு?
ராணிக்கு பணிவிடை செய்றவங்க.
அரசியருடைய தோழிகள். பணிவிடையருக்கு மட்டும் இல்லை, அரசியருடைய தோழியர்.